கொலோனியல் மைண்ட் செட்டில் தான் இன்னும் நம்மளுடைய போலீஸ் ஃபோர்ஸ் இந்தியாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆங்கிலேயர் காலத்தில் எப்படி மக்களை அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்ற மனப்பான்மையோடு செயல்பட்டார்களோ அதுதான் இன்னும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த லாக்அப் டெத்து, கஸ்டோடியல் டெத், இந்த தேர்ட் டிகிரி டார்ச்சர் இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் மாறணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறைக்கு மீண்டும் ட்ரைனிங் அளிக்கணும். கம்ப்ளீட் ஃபோர்ஸுக்கு திருப்பி ரீட்ரைனிங் அனுப்பணும். இன்னும் அவங்க அந்த கொலோனியல் மைண்ட் செட், அதாவது இந்த ஜாலியன் வாலாபாக்ல எப்படி ஆங்கிலேயர்கள் வந்து கொடூரமாக மக்களை அடக்கினார்களோ இந்த ஜெனரல் டயருடைய மென்டாலிட்டியில தான் இன்னும் அவங்க என்ன செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு போலீஸ் ரிஃபார்ம் கமிஷனை அமைத்து டிஜிபியில இருந்து கான்ஸ்டபிள் வரைக்கும் எல்லாரையும் ரீட்ரைனிங் அனுப்பணும், சைக்கலாஜிக்கல் இவாலுவேஷன் பண்ணணும். அவங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குன்றது எனக்கு புரியுது. ஒரு ப்ரொஃபஷனல் போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு சின்ன திருட்டை வந்து விசாரிக்கணும்னா இந்த மாதிரி தேர்ட் டிகிரி மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு இன்வெஸ்டிகேஷனுக்கு இன்னும் மச் மோர் ப்ரொஃபஷனல் மெத்தடெல்லாம் இருக்குது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஒரு அரசாங்கத்தையோ இன்றைக்கு இருக்கும் ஆட்சியாளர்களையோ இல்லை கடந்த ஆட்சியாளர்களையோ குற்றம் சொல்வதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றம் வர வேண்டும் என்றால் எல்லா போலீஸ்காரர்களுக்கும் ரீட்ரைனிங், திருப்பி ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர், அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி மெத்தடில் வந்து பப்ளிக்கோட இன்ட்ராக்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணணும், எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக மாற்றி பண்ணணும்.
சிபிஐ வசம் அந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. துரிதமாக விசாரணை நடத்தணும், சீக்கிரம் அறிக்கை தாக்கல் செய்யணும், தண்டனை சீக்கிரமாக கிடைக்கணுங்கிறத பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. உங்களுடைய கோரிக்கை என்ன சார்?
அதே தான் அந்த நீதிமன்றமே சொல்லியிருக்காங்களே, ஆகஸ்ட் இருபதுக்குள்ள ஒரு அறிக்கையை த கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் இருபது என்பது இன்னும் ஒரு அஞ்சு வாரம் தான் இருக்குது. அஞ்சு வாரத்தில் அறிக்கை வரட்டும். அறிக்கை வந்ததுக்கு அப்புறம் அதில் அந்த அறிக்கையில் என்ன இருக்குன்னு பார்த்து அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பற்றி பேசுவோம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.